Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். பிரதமர் பதவியிலிருந்து ஓய்வை அறிவிப்பதற்காகத்தான் rss அலுவலகத்துக்கு பிரதமர் மோடி போனாரு அப்படின்னு ஒரு டாக்குங்க. இல்ல இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலும் அவர் தாங்க பிரதமர் அப்படின்னு அவருடைய ஆதரவாளர்கள்லாம் தெரிவிக்கிறாங்க. அப்ப பிரதமர் பதவியிலிருந்து நீங்கள் ஓய்வு பெற வேண்டும் அப்படின்னு அழுத்தங்கள் நெருக்கடிகள் கொடுக்குறாங்களா? அதிலிருந்து தப்பிப்பதற்காக rss அலுவலகம் நாக்பூர் விசிட் இருந்ததா அப்படின்னு ஒரு புதிய கேள்வியும் வருது. இன்னொரு பக்கம் ஏன் இத்தனை தாமதம், பாஜகவுடைய தேசிய தலைவர் தேர்வில் ஏன் தாமதம், எப்போதான் அந்த தேர்தல் நடக்க போகிறது அப்படிங்கிற கேள்விகளும் பரபரப்பை கூட்டியபடி இருக்கு. அதே நேரத்தில் அடுத்த தலைவர் யார் என்று ஒரு பெரிய ரேஸே ஓடிக்கொண்டிருக்கு. நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுடைய பெயரும் அந்த பட்டியலில் இருக்கு அப்படின்னும் கூடுதல் தகவல்ங்க. இந்த பக்கம் பிரதமர் பதவியிலிருந்து அவர் ஓய்வு பெற்றுவிட்டால் அல்லது அடுத்த பிரதமர் வேட்பாளர் யார், இதை ஒட்டியும் சில ரேஸ் ஓடிக்கொண்டிருக்குங்க. பலரும் அதில் போட்டி போட்டு கொண்டிருக்காங்க. முக்கியமாக rss வெர்சஸ் பாஜக அப்படின்னு உள்ளுக்குள்ளார சில பனிப்போர் இருந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக ஐந்து அரசியல் வெடிகள் உள்ள பயங்கரமா வெடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. பிரதமர் மோடி முன்பு நிறைய நெருக்கடிகள் அழுத்தங்கள் இருக்கு. அவை எல்லாவற்றையும் சமாளிப்பதற்காகவும் இந்த நாக்பூர் விசிட் இருந்தது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த விசிட்டை சுற்றிய, இந்த பயணத்தை சுற்றிய பின்னணிகள், அந்த பரபரப்புகள் எல்லாவற்றையும் குறித்த டீடைல்டு ரிப்போர்ட் தான் இன்றைய நம்முடைய elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஓய்வு பெற போகிறாரா பிரதமர் modi? Nagpur visit secrets. கிட்டத்தட்டங்க ஒரு பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு பாஜகவுடைய தாய் வீடு அப்படின்னு வர்ணிக்கப்படுகின்ற நாக்பூர்ல இருக்கக்கூடிய rss தலைமை அலுவலகத்துக்கு பயணித்திருக்கிறார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. கடந்த மார்ச் முப்பதாம் தேதி நாக்பூர்ல இருக்கக்கூடிய rss ஆபீஸ்க்கு தான் பிரதமர் திரு நரேந்திர மோடி பயணிச்சிருந்தாரு. அங்க பார்த்தோம்னா மத்திய அமைச்சரான திரு நிதின் கட்கரி, அப்புறம் மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சரான திரு தேவேந்திர பட்னாவிஸ் உள்ளிட்ட முக்கியமான தலைவர்கள்லாம் இருந்தாங்க. அங்க rss உடைய நிறுவன தலைவரான மறைந்த திரு ஹெட்கேவர் உள்ளிட்ட தலைவர்களுக்கு தன்னுடைய மரியாதையை செலுத்தினாரு, அஞ்சலி செலுத்தினாரு பிரதமர் திரு நரேந்திர மோடி. அதனுடைய தொடர்ச்சியாகவே rss ஒரு வளர்ந்த ஒரு பெரிய கலாச்சார ஆலமரம், நூறு ஆண்டுகளுக்கு முன்பு விதைக்கப்பட்டது, இன்றைக்கு பிரம்மாண்டமான ஆலமரமாக வளர்ந்து இருக்கிறது. அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகள் நமக்கு ரொம்பவே முக்கியமானது அப்படின்னு rss குறித்து உணர்வு பூர்வமாகவே பேசினாரு பிரதமர் மோடி. அதே நேரத்துல இப்ப ஏங்க திடீர்னு அங்க போனாரு அப்படின்னு ஒரு கேள்வி வருதுங்க. அதற்கு தான் விடை கொடுக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை அரசியல் ரீதியாக கொளுத்தி போட்டாரு திரு உத்தவ் தாக்கரே பிரிவு சிவசேனா கட்சியுடைய மூத்த தலைவரான திரு சஞ்சய் ராவத். என்ன சொல்லியிருக்காருன்னா, மோடிக்கு அடுத்து அடுத்த பிரதமர் யாரு அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது rss தாங்க.
தற்போது ஒரு தலைமை மாற்றத்தையும் rss விரும்புகிறது. ஸோ பிரதமர் மோடி தன்னுடைய பதவியிலிருந்து வெளியேறுகிறார். ஓய்வு அறிவிக்கிறதுக்காகத்தான் அங்க rss அலுவலகத்துக்கு போயிருக்காரு. மேலும் மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒருவரை rss தேர்ந்தெடுக்க இருக்கிறது அப்படின்னு அவர் கொளுத்தி போட அகில இந்திய அளவுல பரபரப்பு பற்றி கொண்டதுங்க. சரி, ஏன் இப்படி ஒரு டாக் வருது? வருகின்ற செப்டம்பர் மாதத்துல பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு எழுபத்தைந்து வயது ஆகிறதுங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் செவன்டி ஃபைவை ரீச் பண்ணிட்டா இளைய தலைமுறையினருக்கு வழிவிடணும் அப்படிங்கிறது எழுதப்படாத விதிங்க. அதாவது எழுபத்தைந்து வயது கடந்தவர்களுக்கு பிரதமர் வாய்ப்பு கிடையாதுங்க பாஜகவில். இதை வச்சு தான் எழுபத்தைந்து வயது ஆகிறது, பிரதமர் பதவியிலிருந்து ஓய்வு பெறப் போகிறார் பிரதமர் மோடி அப்படின்னு இந்த டாக் பரபரப்பாகி இருக்குங்க. அதே நேரத்தில் மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சரான திரு தேவேந்திர பட்னாவிஸ் அப்படிலாம் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலும் திரு நரேந்திர மோடிஜியை தான் பிரதமராக நாடு பார்க்கிறது, அவரை நாங்கள் தலைவராக பார்க்குறோம், அதனால எந்த விதமான மாற்றமும் இல்லை, வாய்ப்பே கிடையாதுங்க இப்படி ஓய்வு பெறுவதற்கு அப்படின்னு அடிச்சு பேசியிருக்காரு தேவேந்திர பட்னாவிஸ். நட்டா வைத்த வேட்டு, அதிகரித்த விரிசல், மோடிக்கு செக் வைத்த rss, பனிப்போருக்கான ஐந்து காரணங்கள். தொடக்கத்துல சொன்னது போலதான் பாஜகவுடைய தாய் வீடு தான் rss. ஒரு தத்துவார்த்தமான வீடுங்க. பாஜகவுடைய முடிவுகளில் rss உடைய ரோல் முக்கியமானதாக இருக்கும். இவ்வளோ ஏன், பாஜகவுடைய மூத்த தலைவரான திரு அத்வானி அவர்தான் அடுத்த பிரதமர் அப்படின்னு பேசப்பட்டு கொண்டிருந்த நேரத்துல பிரதமராக முன்னிறுத்தப்பட்டார் திரு நரேந்திர மோடி. அவரை கொண்டு வந்ததே rss தாங்க. அந்த அளவுக்கு வலிமையான ஒரு சங்கம். ஆனா அதற்கு பிறகு உருவான அந்த மோடி இமேஜ், இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா மோடி தன்னை பிரதானப்படுத்தி தன்னை முதன்மைப்படுத்தி எங்க திரும்பினாலும் இப்ப பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டுகள்ல மோடி பிராண்ட் அப்படின்னு பிரம்மாண்டமாக தன்னை தன்னுடைய பிம்பத்தை உயர்த்தி நிற்கிறார். இது ஆர்எஸ்எஸ்க்கு ஏற்புடையதாகவும் இல்லை. ஒரு தனிநபர் தான் கட்சி என்பது போல தனிநபருக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத rss விரும்பல. இது ஒண்ணுங்க. இரண்டாவதாக பாஜகவுடைய தலைவரான திரு ஜே பி நட்டா கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்கிறாருங்க. பேட்டின்னு சொல்றதை விட கொளுத்தி போட்டாரு அப்படின்னு சொல்லலாம். rss பாஜக இரண்டுமே தங்களுடைய திறமைக்கேற்ப வளர்ந்திருக்கக்கூடிய இயக்கம், கட்சி. ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை இருக்கு. அதே நேரத்தில் ஆரம்பத்தில் பாஜக திறமையில குறைந்தவர்களாக இருந்தோம், சிறியவர்களாக இருந்தோம். அதனால எங்களுக்கு rss உடைய ஆதரவு ரொம்பவே தேவைப்பட்டது. இன்றைக்கு நாங்கள் வளர்ந்து இருக்கிறோம், திறமையாக செயல்பட்டு இருக்கோம். பாஜக இன்றைக்கு சுயமாக இயங்க தொடங்கி இருக்கிறது அப்படின்னு அவர் பேசினாருங்க.
அதாவதுங்க, rss இல்லாமலே பாஜகவால் தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்பதுதான் நட்டாவுடைய கருத்துடைய ஒரு சாராம்சமாக rss உணர்ந்தது. இது rss ரொம்பவே சீண்டி பார்த்ததாக இருந்தது. ஏன்னா நட்டா தனிப்பட்ட கருத்தாக இதை சொல்லியிருக்க முடியாது. அப்ப இது யாருடைய கருத்தை அவர் தாங்கி வராரு, அதாவது பிரதமர் திரு நரேந்திர மோடி அவங்க டீமுடைய கருத்து அப்படின்னு நினைச்சு rss ரொம்பவே கொதிப்படைஞ்சதுங்க. இதை ஒட்டி தான் ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் இடையிலான அந்த கேப் அதிகரிச்சது. இந்த நிலையில தான் தேர்தலில் குறிப்பாக, அதான் மூன்றாவது முக்கியமான காரணம், நானூறில் வெல்வோம், மறுபடியும் பிரதமர் மோடி தான் அப்படிங்கிற பரப்புரை தீவிரமாக முன்னெடுத்தாங்க. உள்துறை அமைச்சரான திரு amit shah வே இந்த பரப்புரையை எல்லா பக்கமும் தீவிரமா கொண்டு போனாருங்க. அதாவது rss இல்லாமலே பாஜகவால பிரம்மாண்டமான வெற்றியை பெற முடியும் அப்படிங்கிறது தான் அவங்க கட்டமைத்த இமேஜிங்க தேர்தல் நேரத்தில். ஆனால் ரிசல்ட்டு அப்படியே நெகட்டிவாக மாறினது. எந்த அளவுக்கு rss உடைய தாக்கம் இருந்தது அப்படின்னா, rss அமைப்பு வலுவாக இருக்கக்கூடிய மாநிலங்களான உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரம் இங்கெல்லாம் பார்த்தோம்னா கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அறுபத்தி ரெண்டு இடங்கள்ல பாஜக வெற்றி பெற்றது உத்தரப்பிரதேசத்துல. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வெறும் முப்பத்தி மூணு இடங்களை மட்டும்தான் பாஜக டீம் வந்து வெற்றி பெற்றது. இருபத்தி ஒன்பது இடங்கள்ல தோல்வி. மகாராஷ்டிரா எடுத்துக்கிட்டோம்னா நாற்பத்தி ஓரு இடங்கள்ல பத்தொம்போதுல வெற்றி அடைஞ்சாங்க. அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெறும் பதினேழு இடங்கள்ல மட்டும்தான் வெற்றி, இருபத்தி நான்கு இடங்கள்ல தோல்வி. நானூறு சீட்டுக்கு மேலெல்லாம் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு கணக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா கிடைச்ச வெற்றின்னு பார்த்தோம்னா வெறும் இருநூத்தி நாற்பத்தி ஒரு தொகுதிகள் மட்டும்தாங்க, எம்பிக்கள் மட்டும்தான் வெற்றி அடைஞ்சாங்க. ஆந்திராவுடைய முதலமைச்சரான திரு சந்திரபாபு நாயுடு, இன்னொரு பக்கம் பீகாருடைய முதலமைச்சரான திரு நிதிஷ்குமார், அவங்களுடைய ஆதரவுல தான் ஹேட்ரிக் ஆட்சியை அமைக்க தொடங்கினது பாஜக. அப்ப rss உடைய ரோலை பாஜக உணர தொடங்கியது. rss பெரிய அளவில் இறங்கி எங்கேயும் வேலை பார்க்கல, பாஜகவுக்கு எதிராக நெகட்டிவாக அவங்க வேலை பார்க்கல, ஆனால் ஆதரவாகவும் அவங்க வேலை பார்க்கல. ஜேபி நட்டா சொன்னதிலும் ஒரு விஷயம் இருக்கு. அதாவது நாடு முழுக்க பார்த்தோம்னா ஆர்எஸ்எஸ்க்கு சுமார் ஒரு ஒரு கோடிக்கும் மேலான தன்னார்வலர்கள், அமைப்புக்காக செயல்படக்கூடியவங்க, ஆதரவாளர்கள் இருக்காங்க. அதே நேரத்தில் பாஜகவுக்கு எடுத்துக்கிட்டோம்னா அகில இந்திய அளவில் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு கோடிக்கு மேலே தொண்டர்கள் இருக்காங்க, ஆதரவாளர்கள் தனியாக இருக்காங்க. ஸோ எண்ணிக்கையிலையும் அதிகாரத்தை பத்தாண்டுகள் ருசிச்சதுலையும் ரொம்ப பவராக இருக்காங்க. அதனாலையும் rss விட நாங்கள் வளர்ந்து இருக்கிறோம், ஸோ எங்களுக்கு சொந்த பலத்திலேயே வெற்றி பெறுவோம் அப்படின்லாம் அவர் பேசியிருந்தார். ஒரு ஓப்பன் கருத்து மாதிரி பார்த்தோம்னா சரிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தோம்னா ஆர்எஸ்எஸ்ங்கிறது தான் அந்த ஒவ்வொருத்தரும், அதாவது அவங்களுடைய கொள்கைப்படி நூறு பேர் போல சமம் இறங்கி வேலை பார்க்குறவங்க. அதுதான் பாஜகவை இரண்டு முறையும் தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி பொறுப்பு கொண்டு வந்தது. இந்த முறை அவங்க இறங்கி வேலை பார்க்காதது பெரிய அளவில் நெகட்டிவாக மாறினது. ஸோ எண்ணிக்கை தீர்மானிக்கிறதை விட கொள்கையாக இருக்கிறது தான் தீர்மானிக்கும் அப்படிங்கிறது தான் rss பாஜகவுக்கு இந்த இடத்துல நறுக்குன்னு உணர்த்தி இருக்கு அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற ஆதரவாளர்கள். சரி, நான்காவது முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா திரு mohan bagawat rss உடைய தலைவர், அவரு கடுமையாக அட்டாக் செஞ்சு பேசியிருக்காருங்க. ஒரு உதாரணம் சொல்லணும்னா இதை ஒட்டித்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல அவர்கிட்ட இருந்து ஒரு அறிக்கை வெளி வெளியாகுது. அதுல வந்து ராமர் கோயில் கட்டப்பட்ட பின்னர் புதிய இடங்கள்ல இதே போன்ற பிரச்சனைகளை எழுப்பி அதன் மூலம் இந்துக்களின் தலைவராக முடியும்னு சிலர் நினைக்கிறாங்க, இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. அதாவது டைரக்டா பிரதமருடைய பெயரை சொல்லலினாலும் அவரை தான் டார்கெட் பண்ணாங்க அப்படின்னு அப்பவே பரபரப்பா பேசப்பட்டது. இதனுடைய தொடர்ச்சியாகத்தான் rss உடைய அதிகாரப்பூர்வமான பத்திரிகையான ஆர்கனைசர் அதுல வெளியான கட்டுரைங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடைய உள்ளூர் தலைவர்கள் rss அணுகவே இல்லை, இதுதான் தோல்விக்கு முக்கியமான காரணம். rss கடுமையாக விமர்சித்த முக்கியமான பாயிண்டா அவங்க குறிப்பிடுறாங்க, முன்னாள் காங்கிரஸ்காரர்களுக்கெல்லாம் சீட் கொடுக்கப்பட்டது. மேலும் மோடியை மட்டுமே முன்னிறுத்தி மோடியை மட்டுமே வணங்கி தேர்தலில் வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு ஓவர் கான்பிடன்ஸ்ல ஒரு கணக்கு போட்டாங்க. இந்த தேர்தல் முடிவுகள் பாஜக தலைவர்களுடைய அதீத நம்பிக்கைக்கு செக் வைப்பதாக அமைந்தது. ஸோ களத்தில் இறங்கி கடின உழைப்பு செலுத்துவதன் மூலமாக மட்டுமே வெற்றியை பெற முடியும். சமூக வலைதளங்கள்ல செல்ஃபிக்களையும் விளம்பரங்களையும் ஷேர் செய்வதால வெற்றி பெற்றுவிட முடியாது, இலக்கு அடைய முடியாது அப்படின்னு குட்டு வைக்கிற மாதிரி பிரதமருக்கு குட்டு வைப்பது போல கட்டுரை வெளியிடப்பட்டதுங்க பாஜகவுக்கு. இதிலிருந்து rss பாஜகவுக்கு இடையிலான அந்த பனிப்போருக்கான முக்கியமான ஒரு ஐந்து பின்னணிகள் அடுக்கப்பட்டதுங்க. அதற்கு முன்னதாக பாஜக தலைவர் தேர்வு ஏங்க தாமதம் அப்படிங்கிறதும் ஒரு பெரும் குடைச்சலாக மாறியிருக்கு. அங்கேயும் சில முரண்பாடுகள் சரி கட்டக்கூடிய சமாச்சாரங்கள் பார்ப்போம் அடுத்த செக்மெண்ட்ல. பாஜகவின் அடுத்த தேசிய தலைவர் யார்? ரேஸில் முந்தும் தமிழ்நாட்டு தலைவர்கள். பாஜகவுடைய தேசிய தலைவர் திரு ஜே பி நட்டா அவருடைய பதவிக்காலம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதத்திலேயே முடிவுக்கு வந்ததுங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலை மையமிட்டு அவருடைய பதவிக்காலத்தை பாஜக ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை நீட்டிப்பு செஞ்சதுங்க. அதுக்கப்புறம் பாஜகவும் கூட்டணியின் தயவால வெற்றி பெற்று விட்டது. ஜே பி நட்டா அவரும் மத்திய அமைச்சராகவும் ஆகிட்டாரு. ஆனாலும் பாஜக தேசிய தலைவர் பதவியில நீடித்தபடியே இருக்காரு ஜே பி நட்டா. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, நிறைய மாநிலங்கள்ல மாவட்டங்கள்ல உட்கட்சி தேர்தல் முழுமையாக நடந்து முடியல. அது மட்டும் இல்லாம பதினெட்டு மாநிலங்கள்ல தேர்தலை நடத்தி முடிக்கணும். இப்படி பல்வேறு காரணங்கள் அடுக்கப்பட்டதால தான் ஜே பி நட்டாவுடைய பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டு கொண்டே இருக்கு அப்படின்னு ஒரு காரணம் முன்வைக்கப்படுதுங்க. இது எல்லாம் பொதுவா சொல்லப்பட்டாலும் உள்ளுக்குள்ளார பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் யாரை தலைவராக நியமிப்பது பாஜகவுக்கு என்பதில் ஒரு ஒருமித்த கருத்தொற்றுமை அது வந்து ஏற்படலை.
ரெண்டு பேரும் மாறுபட்ட கருத்துக்களோடு இருக்காங்க என்பதுதான் உள்ள இருக்கக்கூடிய சீக்ரெட் காரணங்கிறாங்க. ஸோ ஆர்எஸ்எஸ்ஸை சரி கட்டுவதற்காகவும் பிரதமர் திரு நரேந்திர மோடியுடைய நாக்பூர் விசிட் இருந்தது அப்படின்னும் ஒரு டாக் பரபரப்பை கூட்டுதுங்க. சரி, அப்போ பாஜகவுடைய புதிய தலைவராக யாரை தேர்வு செய்ய போறாங்க? நிறைய பெயர்கள் அடிபடுது. உதாரணமாக சொல்லணும்னா திருமதி nirmala sitharaman அவர்கள், அப்புறம் திரு மனோகர் லால் கட்டார், ராஜஸ்தானுடைய முன்னாள் முதலமைச்சரான வசுந்தர ராஜே அவர்கள், முன்னாள் மத்திய அமைச்சரான ஸ்மிருதி இராணி அவர்கள், திரு ஜி கிஷன் ரெட்டி, அப்புறம் ஆந்திர மாநில பாஜக தலைவரான புரந்தேஸ்வரி அவர்கள் உள்ளிட்ட பலருடைய பெயரும் அடிபட்டு கொண்டிருக்குங்க. இதுல பாஜகவுடைய ஒரு முக்கியமான ஒரு நகர்வா காஷ்மீர்ல வலுவா மாறிக்கொண்டிருக்கு பாஜக. தென் எல்லையிலையும் அதே போல பாஜக வலுவாகிவிட்டால் அந்த ஒற்றை அடையாளங்கள் இருக்கு இல்லைங்களா, ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்ற பாஜகவுடைய அஜெண்டா முழுமை பெற்றதாக இருக்கும். ஸோ தமிழ்நாட்டை மிக தீவிரமாகவே கவனிச்சிட்டு இருக்காங்க. கொள்கை ரீதியாக மாறுபட்ட ஒரு மாநிலம். ஸோ இந்த இடத்தில் தங்களுடைய பலத்தை நிறுவிவிட வேண்டும். இப்போ பாஜகவுடைய தேசிய தலைவராக தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தரை கொண்டு வந்தா இங்க ஈஸியாக மக்களை கவர் செஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு பல விஷயங்களும் ஆலோசிக்கப்பட்டது. ஏற்கனவே பார்த்தோம்னா சவுத் இந்தியாவை சார்ந்த திரு வெங்கையா நாயுடு, திரு பங்காரு லட்சுமணன், திரு ஜன கிருஷ்ணமூர்த்தி போன்ற பல்வேறு தலைவர்கள் தேசிய தலைவர்களாகவும் இருந்திருக்காங்க. அந்த வகையில தமிழ்நாட்டிலிருந்து திருமதி வானதி சீனிவாசன் உள்ளிட்ட வேறு யாரையாவது தேசிய தலைவராக ஆக்கலாமா அப்படின்னு ஒரு ஆலோசனை ஓடிக்கொண்டிருக்குங்க. இதன் மூலமாக தென்னிந்தியா புறக்கணிக்கப்படுகிறது, முக்கியமாக தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுகிறது என்கிற வாதத்தையும் முறியடிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் பாஜகவுடைய ஒரு கணக்கா இருக்கு. பிரதமர் மோடி மற்றும் உள்துறை அமைச்சரான திரு amit shah அவருடைய கணக்காகவும் இருக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய மாநில தேர்தல்கள்லாம் வருது சில மாநிலங்கள்ல, அங்கும் வெற்றியை பெறணும். முழுமையாக அனைத்து மாநிலங்களிலும் பாஜகவுடைய எம்எல்ஏக்கள் இருக்கணும், எம்பிக்கள் இருக்கணும். இவை எல்லாவற்றுக்குமே rss உடைய உதவி தேவை. ஸோ ஏப்ரல் பிற்பகுதியில் பாஜகவுடைய தேசிய செயற்குழு கூட்டம் நடைபெற இருக்கு. அதுல புதிய தலைவரையும் தேர்ந்தெடுக்கணும். இவை எல்லாவற்றுக்கும் சேர்த்து தான் பிரதமருடைய நாக்பூர் விசிட்டும் இருந்தது அப்படின்னு இந்த பின்னணிகளை போட்டுடிக்கிறாங்க அகில இந்திய பாஜக தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய கமலாலய சீனியர் நிர்வாகிகள். அடுத்த பிரதமர் ஃபட்னாவிஸ், இது நாக்பூர் அஜெண்டா. சரி, பிரதமர் பதவியிலிருந்து திரு நரேந்திர மோடி ஓய்வு அறிவிக்கிறாருன்னா அடுத்த பிரதமர் யாரு கேள்வி வருது இல்லையா? அதை விட இப்போ இல்லைனாலும் சரிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மோடி அவருக்கு எண்பது வயதாகிடும். அப்ப களத்துல போட்டி போடுவது பிரதமர் வேட்பாளராக இருக்க போவது யாரு? இப்ப இருந்தே பரபரப்பு கிளம்பி இருக்குங்க. பிரதமர் வேட்பாளர் என்பதில் உள்துறை அமைச்சரான திரு amit shah, அப்புறம் உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சரான திரு yogi adityanath உள்ளிட்ட பல தலைவர்களுடைய பெயர்கள் அடிபட்டாலும் இந்த ரேஸ்ல முன்னோக்கி முதல்ல பயணிக்கிறது மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சரான திரு தேவேந்திர ஃபட்னாவிஸ். சரி, யார் இவர், எப்படி இவருடைய பெயர் டிக்கடிக்கப்பட்டது அப்படின்னா, நாக்பூரை சார்ந்த ஒரு நடுத்தரமான பிராமண குடும்பத்தில் பிறந்தவர் தான் தேவேந்திர பட்னாவிஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல பிறந்தாரு. அவருடைய அப்பா திரு கங்காதர் பட்னாவிஸ் மேலவை உறுப்பினராகவும் இருந்தார், ஜனசங்கத்துடைய தொடர்புடையவர். அதனாலேயே பட்னாவிஸ் அவருக்குமே ஜனசங்கம் ஆர்எஸ்எஸ்ல ஒரு ஈடுபாடு இருந்தது. தீவிரமான உறுப்பினரானார். அரசியல் செயற்பாடுகள், இயக்க செயற்பாடுகள் நடந்தது. அதன் தொடர்ச்சியாகவே பல்வேறு தேசிய தலைவர்களுடைய தொடர்பு கிடைச்சது. முக்கியமான பொறுப்புக்கு வராரு. அங்க அவருடைய சாதுரியம் தான் அடுத்தடுத்த வலிமையான பதவியிலையும் பட்னாவிஸை அவரை கொண்டு வந்து நிறுத்தினதுங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய நாற்பத்தெட்டு எம்பி தொகுதிகளில் வெறும் ஒன்பது தொகுதிகளை மட்டும்தான் பாஜக பெற்றதுங்க. பலமான அடி வாங்கினது. ஆனால் செப்டம்பர் மாதத்துல எல்லாமே தலைகீழாக மாறினது. தனிப்பெரும் பார்ட்டியாகவே நூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிகளையும் கைப்பற்றியது பாஜக. இதற்கு காரணமும் தேவேந்திர பட்னாவிஸுடைய அந்த நுட்பமான அணுகுமுறை. இதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வேற மாதிரி இருந்தது காட்சிகள். ஆனாலும் சிவசேனா கட்சியை உடைத்து ஏக்நாத் ஷிண்டேவை இந்த பக்கம் கொண்டு வந்து, அப்புறம் பழம்பெரும் அரசியல் தலைவரான வியூகங்கள் வகுப்பதில் முக்கியமானவரான திரு சரத்பவார் அவருடைய தேசியவாத காங்கிரஸை உடைத்து அஜித் பவார் அவரை கொண்டு வந்து ஒரு ஷேக்கு உருவாக்குனார் இல்லையா, ஒரு ஆட்ட ஆட்டினார் இல்லையா, இவை எல்லாமே பட்னாவிஸுடைய ஒரு சாதனையாகவும் பார்க்கப்பட்டதுங்க. வந்தது மட்டும் கிடையாதுங்க, அந்த நேரத்தில் ஏக்நாத் ஷிண்டேவை துணிஞ்சு முதலமைச்சர் ஆக்கிட்டு இவரு துணை முதலமைச்சர் ஆனாரு. இவை எல்லாமே ஸ்மார்ட் மூவாக பார்க்கப்பட்டது. அதுதான் ஃபைனலாக இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சட்டமன்ற தேர்தலில் அமோகமாக வெற்றி பெற வைத்து அவரை முதலமைச்சர் பதவியிலையும் உட்கார வச்சது. அதன் தொடர்ச்சியாக இப்போ அங்கு எழுந்திருக்கிற அவுரங்கசீப் அவர்களுடைய அந்த கல்லறை விவகாரம், அதுலேயும் முக்கியமான ஒரு ரோல் வகிக்க தொடங்கினாரு பட்னாவிஸ். அதன் மூலமாக அகில இந்திய அளவில் ஒரு பரபரப்பு உருவானது. பட்னாவிஸுடைய பெயர் அடிபட்டது. எப்படி கோத்ரா அப்போ குஜராத்துடைய முதலமைச்சராக இருந்த திரு மோடிக்கு அதை கையில் எடுத்து அவர் களமாடினாரோ, அதே போல அவுரங்கசீப் இவரை அகில இந்திய அளவில் அடுத்த பிரதமர் வேட்பாளர் என்பது வரை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு அப்படின்னும் பார்க்கப்படுதுங்க. முக்கியமாக மகாராஷ்டிராவை சார்ந்த ஒருவரை பிரதமராக முன்னிறுத்தும் பொழுது அது இன்னும் அந்த ஒற்றைத்தன்மை தங்களுடைய அஜெண்டா எல்லாவற்றையும் முழுமையாக நிறைவேற்ற உதவியா இருக்கும் அப்படின்னும் rss கணக்கு போடுது. அதனுடைய வெளிப்பாடாகவும் பட்னாவிஸோடைய பெயர் தீவிரமாக அடிபடுது அப்படின்னும் அகில இந்திய அளவில் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள் தங்களுடைய பார்வைகளை முன்வைக்கிறாங்க. சுற்றி சுற்றி செக், கவனத்தோடு ஆடும் மோடி. ஒரு பக்கம் rss உடன் இருந்த பனிப்போர், அதனாலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் தனி பெரும்பான்மையை பெற முடியல, கூட்டணி ஆட்சி தான் இப்ப நடக்குது. அதே நேரத்தில் rss ஓடு கொஞ்சம் நெருங்கி போன பிறகு ஹரியானா, மகாராஷ்டிரா மற்றும் டெல்லி தேர்தல்களில் பாஜக வெற்றி பெற முடிஞ்சது, கோலோச்ச முடிஞ்சது. ஸோ rss இல்லாமல் அகில இந்திய அளவில் வெற்றி சாத்தியம் இல்லை என்பதை திரு மோடி பிரதமர் புரிஞ்சுக்கிட்டாரு. ஒன்று. இரண்டாவது, அவருடைய பிரதமர் பதவியை குறிவைக்கின்ற பல்வேறு தலைவர்கள். ஏற்கனவே யூபியுடைய முதலமைச்சர் திரு yogi adityanath அவருடைய பெயர் தீவிரமாக முன்வைக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் நேரத்திலேயே. ஆனா மோடி அவர்களுடைய அந்த கடைசி நேரத்துல சில ஸ்மார்ட் மூவ்களை எல்லாம் பண்ணாரு. அகில இந்திய அளவுல தீவிரமாக எல்லா பக்கமும் பரப்புரை செஞ்சாரு, தன்னை இன்னும் முன்னிறுத்தினாரு. அது அவருக்கு ஒர்க் அவுட் ஆனது. அதே நேரத்தில் தற்போது எழுபத்தைந்து வயது ஆகிடுச்சு, பாஜகவுடைய எழுதப்படாத விதி இருக்கு அப்படின்லாம் சில செக்குகள் வர தொடங்கியிருக்கு. இன்னொரு பக்கம் தேசிய செயற்குழு கூட்டத்தில் தேசிய தலைவரை, பாஜக தலைவரை தேர்வு செய்தே தீரணும். அந்த புதிய தலைவர் தனக்கு கட்டுப்பட்டவராக, தன்னை மீறாதவராகவும் இருக்கணும். அதே நேரத்தில் புதிய தலைவர் தேர்வில் ஆர்எஸ்எஸ் உடைய ரோலும் முக்கியமானது. ஸோ இவை எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய வகையில தான் டைரக்டாக நாக்பூருக்கே பறந்துட்டாரு பிரதமர் திரு நரேந்திர மோடி. அங்கே திரு mohan bagawat தலைவரை சந்தித்து ரொம்ப நெருக்கமாக உரையாடினாரு. இந்த பிரச்சனைகள் எல்லாவற்றையும் களையக்கூடிய வகையில் இறங்கி போய் பேசினாரு. ஆர்எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய கொள்கைகள் வேகமாக அமல்படுத்தப்பட வேண்டும், அதற்கு பாஜக போன்ற வலிமையான ஒரு ஆட்சி வேணும். அதனால அவர்களும் இந்த இடத்துல கொஞ்சம் விட்டு கொடுப்பாங்க. ஏன்னா மோடி அவரும் இறங்கி வராரு. ஸோ இதன் மூலமாக அந்த ஒருங்கிணைப்பு மறுபடியும் வருது, உறவு மேலும் பலமாகிறது. ஸோ எல்லாமே சுபம்ங்கிற அந்த காட்சிகளை நோக்கி நகர்கிறது. இனிமேல் பெரிய பிரச்சனைகள் இருக்காது அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிந்த பாஜகவுடைய சீனியர் லீடர்ஸோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சார்ந்த கமலாலய நிர்வாகிகள். ஆக மொத்தத்துல தேசிய அளவிலான அரசியல் ஆட்டம் கூடுதல் சுவாரஸ்யத்தையும் பரபரப்பையும் உருவாக்கியபடி இருக்குங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.